Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காயை வச்சு ஒரு சூப்பரான வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை விட இது டபுள் மடங்கு டேஸ்ட்டு தரக்கூடியது. கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கனாலே போதும், வாரத்தில் 2 தடவை செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு லைட்டாக செவக்க வறுத்துக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா வந்து 1 ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிட்டு 1 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். பெரிய வெங்காயமே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ரொம்ப நல்லா வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணியெல்லாம் இருத்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டாலே போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் வதங்கிரும். அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். இது ஆறிட்டுருக்கிற கேப்பில் வந்து நம்ம கத்திரிக்காயை வந்து கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கலாம். முன்னாடி இருக்கிற காம்பை வந்து கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு ஒரு கத்திரிக்காயை வந்து 4ஆக கீர் போட்டுக்கோங்க. ஆனால் கட் பண்ணாமல் 4ஆகவே முழு கத்திரிக்காயோடு இருக்கணும். நடுவில் சொத்தெல்லாம் இருக்குதான்னு பார்த்துட்டு எல்லா கத்திரிக்காயும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இன்றைக்கி 6 கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணிவிட்டு நடுவில் ஏதாவது இருக்குதான்னு பார்த்துட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்போ எல்லா கத்திரிக்காயும் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து வெங்காயமும் நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு அந்த வெங்காய மசாலாவையும் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கட்டு பூண்டை வந்து உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து தண்ணியில் போட்டு வச்ச கத்திரிக்காயை வந்து நல்லா தண்ணியை நல்லா உதறிட்டு, துளி கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா உதறிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அந்த அரைச்சி வச்ச மசாலாவை வந்து லைட்டாகவே ஸ்டஃப் பண்ணால் போதும். நடுவில் வந்து லைட்டாக ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
எல்லா கத்திரிக்காயிலையுமே இந்த மாதிரி நடுவில் போட்டு வச்சுட்டு மீதி இருக்கிற மசாலாவை வந்து நம்ம போட்டு நல்லா வதக்க தான் போகிறோம். அதனால் வந்து லைட்டாகவே நீங்கள் வந்து ஸ்டஃப் பண்ணிக்கிட்டாலே போதும். இப்போ எல்லாமே ரெடியாகவே இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே சமயம் அந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலேயே தான் வதங்க போகுது. அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் வந்து அரை ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து 2 கொத்து சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ஸ்டஃப் பண்ண வச்ச கத்திரிக்காயை வந்து அதோடு சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மிலேயே தான் இருக்கணும். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுருங்க. ஒரு பெரட்டி பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா மீதி உள்ள மசாலா எல்லாமே அதில் சேர்த்துக்கோங்க. ஆனால் தண்ணி விடக்கூடாது, மசாலா மட்டும்தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இந்த 5 நிமிஷம் கேப்பில் வந்து நம்ம ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு நம்ம கரைச்சி வச்சுருந்தோம். அது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் போதும், அதிகம் வேணாம். அந்த புளி கரைச்சலோடைய டேஸ்ட் இருந்தால் தான் நம்ம சாதத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து புளி கரைச்சல் சேர்க்குறோம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து மூடி போட்டு இடையில இடையில 5 நிமிஷம் வந்து நீங்கள் கிளறி விட்டு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கத்திரிக்காய் வெந்து நல்லா சுண்டி வந்திருக்கும். கத்திரிக்காய் வந்து பர்ஃபெக்டாக வந்து வெந்துருச்சுங்க. ஃபைனலாக வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிட்டு அடுப்பை அணைச்சிருங்க. நம்மளுக்கு சூப்பரான stuffed கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ நம்ம சுட சுட சாதத்தில் தான் நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.